இன்றைக்கு நாங்கள் இறாலை துப்புரவு செய்து 1 கிலோ இறால் வச்சிருக்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு இறால் பிரியாணி செய்ய போகிறோம் புது வருஷ பிறப்புக்கு. அதுக்கு இப்போ நாங்கள் கொஞ்சம் உப்பு போடுறோம். உப்பு, மிளகாத்தூள், அரைச்ச இஞ்சி உள்ளி ப்ரெஸ் மஞ்சள். நான் இதை கிரைண்டரில் போட்டு அடித்து வச்சுருக்கேன் மஞ்சள் போட்டபடியால். இதுலேயும் கொஞ்சம் போட்டு தேசிக்காய் புளியும் விட்டு இப்போ நாங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இறாலோட எல்லாம் நல்லா சேர்ற வரை மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு பொரிக்க போகிறோம். எண்ணெய் கொதிச்சுட்டது. இப்போ நாங்கள் இறாலை போட போகிறோம். இறால் வந்து நல்லா பொரியக்கூடாது. நாங்கள் பிரியாணி செய்கிறது தான் செய்கிறோம். ஒரு முக்கால் பதம் வெந்தால் சரி. இறால் பிரியாணி செய்வதற்கு தேவையான பொருட்கள்: கருவாப்பட்டை தேவையான அளவு, அன்னாசி பூ 2, வால்மிளகு ஒரு 10, பிரியாணி இலை, வெட்டின வெங்காயம் 3 பெரிய வெங்காயம் சிவப்பு, பச்சை மிளகாய் 5, கருவேப்பிலை, தக்காளி பழம் நாங்கள் 3 வெட்டிருக்கோம் சின்ன தக்காளி கண்டபடியால். நீங்கள் உங்களோட தக்காளியை பொறுத்து பெருசண்டா 2 காணும். 1 கிலோ அரிசி தான், 1 கிலோ அரிசி செய்ய போகிறோம் இப்போ நாங்கள் 1 கிலோ பாசுமதி அரிசிக்கு இது தேவையானது. இது வந்து மல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்து வெட்டி வச்சிருக்கிறோம். இப்போ இறாலை நான் ஒரு அரைப்பதம் அப்படியே எடுக்குவேன். அப்போதான் அந்த சோத்தை போட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்க சேர்ந்து சுவையாக இருக்கும். அந்த இறால் இந்த இதுகளும் அந்த ரைஸோட சேர்ந்து நல்லா இருக்கும். இப்போ பிரியாணிக்கு எடுத்துட்டேன். இதுவும் அதுக்கு போடத்தான். இது நல்லா நல்லா முருவை போட்டுட்டு அந்த எல்லாம் கணக்கு அவிஞ்சு வரைக்க இதை நாங்கள் மேலே போட்டு விட்டால் வாசனையாக இருக்கும் இறால் பிரியாணி. இப்போ தண்ணி கொதிச்சு கொண்டு இருக்குது. நாங்கள் இதுக்கு அரிசியை போட போகிறோம். இப்போ அதுக்கு முதல் பிரியாணியில் 2, ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சம் கருவாப்பட்டை, வால் மிளகு போட்டு அந்த அரிசியோட சேர்ந்து நல்லா வாசனையாக இருக்கும் பிரியாணி போட்டுக்கணும். இப்போ அரிசி நாங்கள் கழுவி வச்சுருக்கோம். நல்லா கொதிச்ச அப்புறம் தான் நாங்கள் அரிசியை போட்டு ஒரு முக்கால் பதத்தில் வடிச்செடுக்கணும்.
இப்போ நாங்கள் 1 கிலோ பசுமதி அரிசி போட்டிருக்கிறோம். இதை இப்போ நாங்கள் ஒரு அரை பதம் பெரியக்க இதை வடிகட்டி எடுத்துருவோம். போட்டு தான் நாங்கள் வந்து பிரியாணி செய்ய போகிறோம். இந்த போட்டு இறால் பிரியாணி. இப்போ சட்டி சூடாயிட்டது. நாங்கள் இப்போ நல்லெண்ணெய் விடுறோம். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் என்ன பாவிக்கிற எண்ணெயோ அதை விடலாம். இப்போ நாங்கள் நல்லெண்ணெய் விட்டுட்டு இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சிட்டுது. அன்னாசி பூ, பிரியாணியில் வால் மிளகு, கருவாப்பட்டை, கொஞ்சம் பெருஞ்சீரகம். இப்போ நாங்கள் வெட்டின வெங்காயத்தை போடுறோம். வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதங்க விடப்போம். அத்தோடு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் வதங்கி கொண்டு இருக்குது. அதுக்கு அளவான உப்பு போட்டால் வெங்காயத்துக்கு நல்ல உப்பு சுவாரம் நல்லா இருக்கும் பிரியாணி. இப்போ வெங்காயம் வதங்கி கொண்டிருக்கின்றது. இது நல்ல பொன்னிறமாக வரும். வந்த பிறகுதான் நாங்கள் பேர்ந்து அதுக்குள்ள மிளகாய்த்தூள், இஞ்சி பேஸ்ட் எல்லாம் போடுவோம். இப்போ இன்னும் பொன்னிறமாக வரையில கொஞ்சம் நேரம் அடுப்பில் வதங்க விடுவோம். இப்போ பார்த்தீர்களானால் வெங்காயம் நல்ல பொன்னிறத்துக்கு வந்துட்டுது. நாங்கள் இப்போ இதுக்கு மிளகாத்தூள் போட போகிறோம். நான் இந்த கரண்டியால் 2 கரண்டி போடுறேன். உங்களுக்கு பச்சை மிளகாயம் போட்டபடியால் உரைப்பு உங்களுக்கு காணும். உங்களுக்கு எவ்வளவு உரைப்பு தேவையோ அது மாதிரி நீங்கள் மிளகாத்தூளை போடலாம். போட்டுருக்கேன். மற்றது கரம் மசாலா தூளும் ஒரு கொஞ்சம் போடுறேன். இது இப்படியே வதங்கி கொண்டிருக்கேக்க நாங்கள் இதுக்குள்ள நான் வந்து இது இஞ்சி, உள்ளி, ஃப்ரெஷ் மஞ்சள் போட்டு கிரைண்டரில் அடித்து வச்சேன் நான். அதை இப்போ போடுறேன் சேர்த்து, நல்லா கலராக இருக்கும். இதில் போட்டு அரைச்சபடியாக நான் வந்து சோத்துக்கு போடையில இதே நல்லா கலராக காட்டும். இதில் கரைக்கு போடுற இதுலேயே.
இப்போ தூள் இஞ்சி பேஸ்ட் எல்லாம் சேர்ந்து நல்ல இதாக வந்துட்டது. எண்ணெய் வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. அந்த நேரத்தில் நாங்கள் வெட்டி வச்ச தக்காளி பழத்தை போடுறோம். தக்காளி பழம் போட்டாலே கொஞ்சம் தண்ணி தன்மை, அப்போ அடி பிடிக்காது. இப்போ தக்காளியும் நல்லா சேர்ந்தா தண்ணி தேவையில்லை, எண்ணெயும் இருக்குது. அத்தோட தக்காளி பழத்துலேருந்தும் தண்ணி வரும். அப்போ நான் தண்ணி விடையில இதுக்கு. இப்போ தக்காளி பழம் நல்லா வெந்து வந்து கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் வேகட்டும். அதுக்கு பிறகுதான் நான் தயிர் போட போகிறேன். ஒரு 300 கிராம் தயிர் அளவில். ஏனென்றால் 1 கிலோ அரிசி போடுறபடியால் நாங்கள் 300 கிராம் தயிரை போடுறோம் நாங்கள், நல்லா இருக்கும். இப்போ பார்த்துக்கோன்னா தக்காளி பழமும் போட்டு அதுலேயும் நல்லா சேர்ந்துட்டுது தூள் வெங்காயம் இதுகள் எல்லாம். அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் இப்போ தயிரை போடுறோம். 300 கிராம் தயிர். தயிரையும் போட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணணும். இப்போ நாங்கள் தயிரெல்லாம் இதில் சேர்ந்துருக்கு. அதே நேரத்தில் நாங்கள் இப்போ வெட்டி வச்சிருக்கிற புதினா இலையும் மல்லி இலையும் கொஞ்சம் போட போகிறோம். கொஞ்சம் புதினா இலை கொஞ்சம், அதையும் நன்றாக இதோட மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு தான் போடணும். ஏனென்றால் ரைஸுக்கும் நான் உப்பு போட்டேன், நான் சோத்துக்கும். அப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போடணும். நான் இறாலுக்கும் உப்பு போட்டு பொரிச்சேன் நாங்கள். அப்போ நான் இதுக்கு அளவான உப்பை மட்டும் போடுறேன். இப்போ நான் அந்த அரைப்பதமாக எண்ணெய்க்கு பொரிச்ச இறாலை இதுக்கு போட போகிறேன். அப்போதான் இது அரைப்பதமாக தான் எடுத்த நாங்கள். ஏனென்றால் இந்த ரைஸோட சேர்ந்து இதை நாங்கள் செய்யக்க நல்ல வாசனையாயும் அரிசியும் இறாலும் சேரக்க நல்ல சுவையாக இருக்கும் இறால் பிரியாணி. இப்போ நாங்கள் இறாலும் போட்டுட்டோம். நான் இப்போ இதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுனானே, ஏனென்றால் அந்த மிளகாய் தூள் மணங்கள் அதுகள் போகிறதுக்காக கொஞ்சம் தண்ணியை விட்டுருக்குறேன். இல்லை தக்காளி பழமும் தண்ணி பதம் விட்டுட்டு நான் இப்போ இதுக்குள்ள தேசிக்காய் புளியை விட போகிறேன்.
ஒரு பாதி தேசிக்காய் புளி. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நாங்கள் ஒரு 5 நிமிஷம் மூடி விடணும். இப்போ நான் கொஞ்சம் மிளகு தூள் போட்டிருக்கிறோம். என்னென்னா சமைக்கிறதுக்காக மிளகு தூள் இறாலும் போட்டபடியாக மிளகு தூள் போட்டால் நல்லா இருக்கு. நான் போடுறேன், நான் பிரியாணிக்கு முடியாது மிளகு தூள். இப்போ நானே வெட்டி பொரிச்ச வெங்காயம் நல்லா முறுமுரண்டு அதை கொஞ்சம் தூவ போகிறோம். இப்போ இதுக்கு மேலே தூவிட்டு தான் அதுக்கு மேலே அரைப்பதம் உள்ள அரிசியை போட போகிறோம். அரைப்பதம் ஆவிஞ்ச சோறு வடித்த அரைப்பதமாக வடித்த சோத்தை போட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ அரைப்பதம் உள்ள அரிசியை போட்டு கிளறிட்டேன். அதுக்குள்ளே திரும்பவும் மல்லியில் புதினாயில போட்டு மிக்ஸ் பண்ணணும். இப்போ நாங்கள் தம் கட்டுறதுக்கு இந்த தட்டை வைக்கிறோம். ஆனால் நாங்கள் நெருப்பு வைக்கல. ஏன்னா இது நாங்கள் வீட்டில் கரண்ட் அடுப்புலாம் செய்கிறோம். அப்போ இப்படி செய்துட்டு இதுதான் எங்களோட தம் கட்டின பிரியாணி, நாங்கள் செய்கிறது இறால் பிரியாணி. இப்படியே விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் நாங்கள் விட்டோம்னா அதெல்லாம் சேர்ந்து நல்லா வேகி வரும். அந்த அப்புறம் காட்டுறோம். இப்போ இறால் பிரியாணியை நாங்கள் திறந்துட்டோம். பார்க்க நல்ல வடிவாக இருக்கின்றது. அதுக்கு மேலே நான் இப்போ பொரிச்சு வச்ச நல்லா முறு முருண்டு பொரிச்ச இறாலை போடுறேன். இறால் பிரியாணி என்றால் எக்ஸ்ட்ராவாக பொரிச்சு போட்டால் அதுதான் இறால் பிரியாணி. போட்டுட்டு பேந்து அதுக்கு மேலே நல்லா வெங்காயம் பொரிச்சு வச்ச கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்காக இருக்கிற வெங்காயம் அதையும் போடுறேன். அதையும் போட்டு நாங்கள் சாப்பிடக்க இதை மிக்ஸ் பண்ணி எடுத்து சாப்பிட மிகவும் சுவையாக இருக்கும்.